திருச்சி அரியமங்கலத்தில் தீ விபத்து. திருச்சியிலிருந்து தஞ்சை செல்லும் தேசிய நெடுஞ்சாலை அரியமங்கலம் பஸ் ஸ்டாப் பகுதியில் உள்ள திருப்பதி மர அறுவை மில்லில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. இந்த மர அறுவை மில்லில் பல வகையான மரங்கள் அறுப்பதற்காக அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. இந்நிலையில் இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை அன்று இரவு மில்லில் இருந்து புகைமூட்டம் வெளிப்பட்டது. புகைமூட்டம் வெளிப்பட்ட சில நிமிடத்திலேயே தீப்பற்றத் தொடங்கி தீ மளமளவென எரியத் தொடங்கியது. இதை கண்ட அக்கம் பக்கத்தினர் தீயணைப்பு துறைக்கு தகவல் கொடுத்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு துறையினர் நீண்ட நேர போராட்டத்திற்கு பிறகு தீயை அணைத்தனர். இச்சம்பவம் குறித்து அரியமங்கலம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இச்சம்பவத்தால் அப்பகுதியில் சிறிது நேரம் பதற்றம் ஏற்பட்டது.